கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஈஸ்வரனை கண்டிக்கின்றோம், ஈஸ்வரனை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே.
கும்பகோணத்தில் இந்து மக்கள் கட்சி அனுமன் சேனா அமைப்பு சார்பில் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி தலைவர் ஈஸ்வரனை கண்டித்து தேசிய கொடியை கையில் ஏந்தி சுதந்திர தேவி வேடமணிந்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் இந்து மக்கள் கட்சி அனுமன் சேனா சார்பில் தலைமை தபால் நிலையம் முன்பு tamilnadu சட்டப்பேரவையில் இந்திய இறையாண்மையை பாதுகாப்போம் என்று சத்திய பிரமாணம் செய்து பதவியேற்றுக் கொண்ட கொங்கு ஈஸ்வரன் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் கடந்த கவர்னர் உரையின் போது இறுதியில் ஜெய்ஹிந்த் நன்றி என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆளுநர் உரையில் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை உபயோகப்படுத்தவில்லை, தமிழகம் தலைநிமிர்ந்து விட்டது என்று பேசினார். இதற்கு முதலமைச்சரும் சபாநாயகரும் காங்கிரஸ் கட்சியும் அதிமுகவும் பாஜகவும் மௌனம் காத்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காத பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை கண்டித்தும் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தன் சித்தாந்தத்தில் இருந்து விலகி செல்கிறதா, கொங்கு ஈஸ்வரன் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய கோரியும், ஈஸ்வரனை சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்க கோரியும், அவரை நாடு கடத்த கோரியும் கையில் தேசிய கொடி ஏந்தி சுதந்திர தேவி வேடமணிந்து நூதன முறையில் இந்து மக்கள் கட்சி அனுமன் சேனா பாலா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர தலைவர் பிரபாகரன், இளைஞரணி மாவட்ட தலைவர் விஜய், திருவிடைமருதூர் ஒன்றிய தலைவர் ஜெயக்குமார், ஆலய பாதுகாப்பு பிரிவு வேல்முருகன், இந்து முன்னணியின் முன்னாள் நகர தலைவர் ராஜா, தஞ்சை மாவட்ட பூசாரிகள் பேரவை அமைப்பாளர் கார்த்திக், தஞ்சை மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், தர்மா முத்துகிருஷ்ணன், கார்த்திக் ஜீவா, அஜித் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.